Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாருமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். பிரியமானவர்களே, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதமாம். ஔஷதம்னா என்ன? நல்ல மருந்து. மன மகிழ்ச்சியா இருப்பது நமக்கு ஒரு நல்ல மருந்தாகும். முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் என்று வேதம் சொல்கிறது. முறிந்த ஆவினா என்ன? நம்மளுடைய ஸ்ட்ரெஸ். நம்ம நீண்ட காலமாக ஒரு பிரச்சனையை நம்ம மனதுக்குள்ளாக வைத்து நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த காரியங்கள் தான். அது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த எலும்புகளை உலர பண்ணுதா. நானும் நிறைய ஆர்டிக்கல்லாம் எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். ஸ்ட்ரெஸ் வந்து எலும்பு வந்து ஏதாவது பாதிக்குமா? நிச்சயமாக பாதிக்கிறதா. நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸுனால நம்ம அதிகமான கவலையில நம்ம இருந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நீண்ட நாளாக நம்ம அப்படி இருந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், அது நம்மளுடைய சரீரத்துல கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை அதிகப்படுத்துது. இந்த கார்டிசால் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய போன் குரோத்தை அது இன்ஹிபிட் பண்ணுது. நம்மளுடைய போன் வளர்ச்சியை அது தடுக்கிறது. அது நம்மளுடைய போன் உறுதியா இருப்பதை அது தடுத்து போன் ரிசாப்ஷனை அதிகப்படுத்துதாம். போன் ரிசாப்ஷன் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? இங்க சொல்லப்பட்டதை போல எலும்புகளை உலர பண்ணி மிகவும் மிருதுவாக மெல்லியதாக மாற்றுகிறது. பிரியமானவர்களே, இது போனை என்ன செய்கிறது? பாதிக்கிறது. ஆகையினால நீண்ட நாள் கவலைகள் உங்கள் மனதில் இருந்துச்சுன்னா அதை நீங்க அப்படியே எடுத்து போடுங்க. பாருங்க, எவ்வளவு அழகாக அன்றைக்கு சாலமோன் இதை எழுதியிருக்கிறார் அல்லவா? ஒரு தரிசனத்தை கண்டுதானே அவர் இதை எழுதியிருப்பார் இல்லையா? முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல இப்படியாக இருக்கிறது, நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். எப்படியா? நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்குமாம். உங்களுக்கும் எனக்கும், தேவ பிள்ளை ஆகிய உங்களுக்கும் எனக்கும் எது நற்செய்தி? இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நற்செய்தி. அவர்தான் இந்த உலகத்துக்கு சமாதானத்தை கொண்டு வந்த தேவன். அவர்தானே சமாதான பிரபு. அவர்தான் நமக்கு நற்செய்தி. சகல மனிதர்களுக்கும் சொல்லப்பட்ட நற்செய்தி நாம் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால இன்றைக்கும் அநேக காரியத்தினால நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? மனிதர்களுடைய குற்றம் சாட்டப்படுதல், மனிதர்களுடைய தீர்ப்பு, இதெல்லாம் நினைச்சு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? மனிதர்கள் எப்பவுமே ஒரு சைடு எடுப்பாங்க. ஹியூமன்ஸ் டேக் சைட்ஸ். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க யாராவது ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, சேர்ந்துக்குவாங்க. ஒருத்தரை நேசித்து ஒருத்தரை வெறுப்பாங்க. ஒரு மனிதனால ரெண்டு பேருக்கு என்ன செய்ய முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை பகைத்து ஒருவனை நேசிப்பான் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகையினால மனிதர்கள் எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பிடித்தவர்களோடு என்ன செய்வாங்க, உறுதுணையா இருப்பாங்க. அந்த காரியத்துல நீதியே இல்லைனாலும், அந்த உண்மையாவே அவங்க நல்ல காரியமே செய்யாட்டாலும் கூட அவங்களுக்கு பிடித்த மனிதர்கள் என்ற பேருனால அவங்களோட என்ன செஞ்சுருவாங்க, அவங்க சைடு எடுத்துக்குவாங்க. உங்க பக்கம் நீதியும் நியாயம் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு என்ன தெரியாது, அவங்க கண்கள் மறைக்கப்பட்டுரும் பாருங்களேன். உண்மையான நியாயாதிபதியும் நீதிபதியும் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். மனிதர்கள் எப்பொழுதுமே சைடு எடுப்பாங்க, மறந்துடாதீங்க. யாராவது ஒருவரை தான் அவங்க நேசிக்க முடியும் பிரியமானவர்களே. ஆகையினால அவங்களை அடிக்கடி ஏதாவது குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்களா, நீ இப்படி செஞ்சிருக்க, நீ அப்படி செஞ்சிருக்க, மனிதர்கள் இப்படிதான் எப்பவுமே என்ன செய்வாங்க, குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா தேவன் என்ன செய்ய மாட்டார், அப்படி நம்மளை குற்றப்படுத்த மாட்டார். ஆகையினாலதான் அவருடைய நீதியின் சால்வைய நமக்கு என்ன செஞ்சிருக்காரா, தந்திருக்காரா. நம்மளுடைய அழுக்கான கந்தையான நீதியை மறைப்பதற்காக தேவனுடைய பரிசுத்த நீதியின் சால்வை நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, தந்திருக்கார். அதுல நம்மளுடைய பல பாவங்களும் மூடப்படுது பாருங்களேன். அன்பு, பூரண அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அந்த உண்மையான அன்பு இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாத்திரம்தான். இந்த மனிதர்களாலும் நம்மளுடைய பாவங்களை மூட முடியாது. அவர்கள் மூட மாட்டாங்க, அதை திறந்துதான் காமிப்பாங்க. இவ இந்த பாவம் செஞ்சா, இவ இந்த தப்பு பண்ணுனா, இவ அடிக்கடி இதை செய்யறான்னு சொல்லி நம்மளை குற்றப்படுத்தி கொண்டேதான் இருப்பாங்க. ஆனா ஆகையினால தேவனுடைய பூரண அன்பு நம்மளுடைய பாவங்களை மூடி மறைக்கிறதா. அவர் நமக்கு நீதியின் சால்வை நமக்கு தந்திருக்கிறாரே. மனிதர்களால நீங்க சோர்ந்து போகாதீங்க. தேவன் நீதி உள்ளவர். சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். பிரியமானவர்களே, இருதயம் நொறுங்குண்டு நீங்க இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை பல நாள பகைக்கப்படுறீங்களா? சோர்வா இருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு வியாதி நிமித்தமா, கடன் பிரச்சனை நிமித்தமா, நிந்தை நிமித்தமா, அவமானத்தின் நிமித்தமா, வேலை இல்லாத நிமித்தமா, இல்லைன்னா ஒருவரை உயர்த்துவதற்காக உங்களை மட்டம் தட்டி கொண்டிருக்கிறாங்களா? பிரியமானவர்களை, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற கர்த்தர் நமக்கு உண்டு. அவர்களுடைய காயங்களை எல்லாம் அவர் கட்டுகிறாரா? பிரியமானவர்களே, தேவன் நொறுங்குண்டவர்களுக்கு அருகில இருக்கிறார் பாருங்களேன். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அருகில, மிக அருகில இருக்கிறார். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது.
ஆகையினால நீங்க கவலையில கண்ணீரில இருக்கிறத தேவன் காணவில்லை, தேவனுக்கு இது தெரியாது, அவர் பார்க்கல, அவருக்கு புரியாது என்று மாத்திரம் நீங்க நினைக்காதீங்க. இதே உலகத்தில் அவரும் என்ன செஞ்சார்? சோதனைகளை சகித்து வாழ்ந்து வெற்றி பெற்றார். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு இந்த சோதனைகள் எல்லாம் தாண்டி தேவனுடைய நல்வார்த்தைகளை நாம் ஔஷதமாக எடுத்துக்கொண்டு இந்த காயங்கள் எல்லாம் நாம் மறக்க போகிறோம். மனிதர்களை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. எல்லா மனிதனும் எல்லாரையும் காயப்படுத்துவான், எல்லா மனிதனும் எல்லாரையும் குற்றப்படுத்துவான், எல்லா மனிதர்களும் ஒருவனை தள்ளி ஒருவனை உயர்த்தி பேசுவார்கள். இதுதான் மனிதர்கள். நாம் நம்ப வேண்டியது யார? தேவனை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உண்மை, அவர் மாத்திரம்தான் சத்தியம், அவர் மாத்திரம்தான் நமக்கு உண்மையான நேசத்தை கொடுக்க முடியும். பிரியமானவர்களை, பிதாவின் கோபத்துக்கு கோபாக்கினைக்கு நம்மளை விலக்கி தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அந்த ரத்தத்தை நமக்கு சிந்தினாரே, அந்த சாக்ரிஃபைஸ், அவருடைய ரத்தத்தின் மூலமாக நாம் இன்று பரிசுத்தவான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். நாம் செய்த அநேக பாவங்கள் என்ன பண்ணுது? மன்னிக்கப்படுகிறது. ஆகையினால நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் நொறுங்குண்டவர்களுக்கு அருகில இருக்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நீங்க மனிதர்கள் சொல்ற காரியத்தை நீங்க மைண்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. அவங்க பேசுறாங்க, நம்மளை குற்றப்படுத்துறாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னா நீங்க அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது உங்க மைண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிடும். அது உங்களை மென்டலி உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடும். அப்படி அஃபெக்ட் ஆச்சுன்னா வேதத்தில் சொல்லப்பட்டது மாதிரி அநேக வியாதிகள் நமக்கு என்ன செய்யும், வரும். ஆகையினால மன மகிழ்ச்சியா இருக்கிறத நாடுங்க. மன மகிழ்ச்சி எப்படி வரும்? தேவனுடைய வார்த்தை மூலமாக, ஆண்டவருடைய வார்த்தை மூலமாக, ஆண்டவருடைய பாடல்கள் மூலமாக. ஒரு பாடல் பாடுங்க, எல்லா கவலையும் மறந்துவிடும். ரெண்டு கைகளையும் தட்டி பிரியமானவர்களை சந்தோஷமாக ஒரு பாடல் பாடினீங்கன்னா உங்க ஆவியில நீங்க பலன் கொள்ளுவீங்க. பாருங்களேன், ஆவி உற்சாகம் உள்ளது. வேதம் அதான் சொல்லுகிறது, ஆவி உற்சாகம் உள்ளது. நம்ம சரீரம் தான் பலவீனம் உள்ளது, ஆவி எப்பவுமே உற்சாகம் உள்ளது. நீங்க ஒரு பாட்டு லேசா பாட ஆரம்பிங்க, உங்களுக்கு சரீரத்துல நீங்க பலவீனமா இருந்தாலும் பரவாயில்ல, மனதளவுல நீங்க பலவீனமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஆண்டவரை துதித்து ஒரு சிறிய பாடலை ஆரம்பிங்களேன். அந்த பாடல் முடிவதற்குள்ளாக தெய்வீக பலனை நீங்க காண்பீங்க. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய கண்கள் தேவனை மாத்திரம் நோக்கி இருக்கட்டும். இடதுபுறமும் அல்ல, வலதுபுறமும் அல்ல, மனிதர்களை அல்ல, தேவனை மாத்திரம் நோக்கி இருக்கட்டும். நமக்கு உதவி வரும், ஒத்தாசை வரும் பர்வதம் அவர்தான். அவரை மாத்திரம் நாம் நோக்கி பார்த்தோம்னா நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீர் பேசின நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று பேசினீங்களே, எங்களை நீங்க மன மகிழ்ச்சியா இருப்பதற்காக அழைக்கிறீங்களே. சந்தோஷமா இருங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்கள் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னீரே அப்பா. உம்முடைய சந்தோஷத்தை எங்களுக்கு தாங்கப்பா. என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தாரேன்னு சொல்லியிருக்கீங்களே. உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை ஒருவனாலும் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கீங்களேப்பா. உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தாங்க, உங்களுடைய சந்தோஷத்தை எங்களுக்கு தாங்க. எங்க இருதயத்தை நீங்க நிரம்பி வழிய பண்ணுங்க அப்பா. எல்லா உள் காயங்களையும் தேவன் கட்டுவீராகப்பா. மனிதர்களால ஏசப்பா எங்களுக்கு உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு காயங்களையும் என் தேவன் கட்டுவீராகப்பா. அந்த காயங்களெல்லாம் மறைய பண்ணுவீராக ஏசப்பா. உங்களுடைய அன்பு எங்களை பூரண சமாதானத்துக்குள்ளாக நடத்தி செல்லட்டும் சுவாமி. நாங்க இந்த உலகத்துல உம்மை ஆராதித்து ஆவிலே பலன் கொண்டு அப்பா நாங்க சந்தோஷமாக வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நம்ம ஒரு நல்ல காரியத்தை பார்த்தோம் இல்லையா? நம்ம மன மகிழ்ச்சியா இருக்கிறத விடக்கூடாது. உலகத்துல பிரச்சனை வரும், சோர்வு வரும், கவலை வரும், துக்கம் வரும். ஆனாலும் அதன் நடுவிலையும் ஒரு பாடல் பாடுங்க, ஒரு தேவனை துதித்து ஒரு ஆராதனை பாடலை பாடுங்க, தேவனுடைய வார்த்தை ஒரு சங்கீதம் வாசிங்க, ஒரு வார்த்தை நீங்க வாசிங்க, உற்சாகமா மாறிடுவீங்க. உங்க ஆவியில கர்த்தர் பலனை தருவார். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெருகணும், நாம் சிறுகணும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you. God bless you.